ஒரு நாளைக்கு 10,000 ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது யார் சொன்ன கணக்கு அப்படின்னா, ஜப்பானில் தான் அந்த முறையை அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் அது பிரபலம் ஆகலை. ஆனால் இன்றைக்கு வந்து மருத்துவர்கள் நமக்கு சொல்கிறது என்னென்னா, அதுதான் சரி, ஒரு நாளைக்கு 10,000 ஸ்டெப்ஸாவது வைக்கணும், 10,000 அடிகள் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு. அந்த 10,000 அடிகள் காலையில் கொஞ்சம், அப்பப்போ பகலில் கொஞ்சம் கொஞ்சம், அதெல்லாம் வந்து கணக்குக்கு வராதுங்கிறது தான் உண்மை. தொடர்ந்து நீங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது ஒரு 10,000 ஸ்டெப்பு அப்படி வரலாம். இல்லைன்னா ஒரு 7,000 ஸ்டெப்பு அப்படி வச்சுட்டு பகலில் அப்பப்போ நடக்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு 10,000 ஸ்டெப்புன்னு உங்களுடைய வாட்ச் காட்டுச்சின்னா அப்போ கூட ஓகே. பொதுவாக என்ன விஷயம்னா, 10,000 ஸ்டெப்பை தாண்டி நீங்கள் நடக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுடைய உடல் எடையும் கொழுப்பையும் குறைக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் வருவீங்க அந்த கட்டுக்குள்ளே. இல்லைன்னா சும்மா நார்மலான நடையாக தான் இருக்கும், கொழுப்பு குறையாது, தொப்பை குறையாது. சரி, ஆக்டிவ் இன்ஆக்டிவ் அந்த மாதிரியான விஷயங்கள் இதில் இருக்குது. எப்படின்னா, நீங்கள் 5000 ஸ்டெப்ஸுக்கு கீழே தான் நடக்கிறீங்க டெய்லி அப்படின்னா நீங்கள் இன்ஆக்டிவ் பர்சன். அது சாதாரணமாக அது கணக்குக்கே எடுத்துக்க முடியாத ஒரு இன்ஆக்டிவ் பர்சனாக தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் 7500லேருந்து 10,000 ஸ்டெப்புனா ஏதோ பரவாயில்ல அப்படிங்களாம். 10,000 தாண்டணும். யார் யார் அப்படின்னு அடுத்த கேள்வி. அடுத்த கேள்வின்னா, குழந்தைங்க சும்மா ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் 4 to 6 வயசு வரலாம் ஆக்டிவ் குழந்தைகள்னால் ஒரு 10,000 ஸ்டெப்ஸ். சூப்பர் ஆக்டிவ், அதாவது ஹை ஆக்டிவ் அப்படின்னா 14,500 ஸ்டெப்ஸ் இருக்கணும். அதுதான் ஒரு சில குழந்தைங்களை நம்ம பார்த்தோன்னே சொல்லுவோம், சுறுசுறு சுருன்னு இருக்கான் அப்படின்னு. அவங்கெல்லாம் 14,500. 6 to 11 வயசு வரலும் 11,000 ஸ்டெப்ஸு ஆக்டிவ். 13,500 ஸ்டெப்ஸு அந்த குழந்தைங்க வச்சதுன்னா அதை விட ஜாஸ்தி ஆக்டிவாக இருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், 12 to 19 இந்த டீனேஜ், அதில் 10,000 ஸ்டெப்ஸு ஆக்டிவ், 12,500 ஸ்டெப்ஸு high active. கொஞ்சம் குறையுது. ஆமாம், கொஞ்சம் நம்ம வளர வளர குறையும். எந்த இடத்துல நம்ம கவனிக்கணுன்னா, காமனாக இந்த மிடில் ஏஜ் பீப்புள்ஸ் தான் அதிகமாக வாக்கிங் போகிறோம். 20லேருந்து 65 வயசு வரலும் மிடில் ஏஜையும் தாண்டி அவங்க எவ்வளவு இருக்கணும்னா குறைஞ்சது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 3000 ஸ்டெப்ஸு இந்த 65க்கு நெருங்குறவங்க. ஆனால் நார்மலாக 40 to 65க்குள்ளே இருக்கிறவங்க 7000 ஸ்டெப்ஸுன்னா ஆக்டிவ். 11,500 ஸ்டெப்பு நல்லா கவனிச்சிக்கோங்க. அப்போ 10,000 ஸ்டெப்ஸுக்கு மேலே நாமெல்லாம் நடக்கணும். யார் நாம்பன்னு ஏன் என்ன சேர்த்திக்கிட்டேன்னா, 40 கடந்தவர்கள், 45 கடந்தவர்கள், 50 60க்கு உள்ளாக இருப்பவர்கள், இவங்க எல்லாருமே. ஸோ 65 ப்ளஸ்ன்னா என்ன பண்ணலாம் சார்? அந்த ஏஜில் இருக்கிறவங்க ரொம்ப ஆக்டிவாக நடக்கணுமான்னா போதும், 7000 ஸ்டெப்ஸ் தான் ஆக்டிவ். குறைச்சிட்டாங்க பாருங்கள். அதே மாதிரி 10,500 ஸ்டெப்ஸ்னால் அவங்க ரொம்ப லீனாக இருப்பார், சுறுசுறுன்னு இருப்பார், அவங்களுக்கு அது. அப்போ இந்த மாதிரி ஸ்டெப்ஸு கணக்கெல்லாம் இருக்குது. இதையும் தாண்டி என்ன விஷயம்னா, ஒரு மனிதன் நடந்தால் என்னவெல்லாம் நடக்கிறதுனா, உடம்புல பல பாகங்கள் எல்லா உறுப்புகள்லையும் இருக்கக்கூடிய கழிவுகள் நீக்கப்படுது.
நாடி துடிப்பு சீர்படுது, ரத்த ஓட்டம் சீராகுது, கொழுப்பு கரையுது, ஏன் ரத்த கொதிப்புகள் இருக்கிறவங்களுக்கு அது நார்மலைஸ் ஆகுது. ஏன் எல்லாத்தையும் தாண்டி சுகர் இருக்கா, அதுக்கு தான் வாக்கிங்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ சுகரோட அளவை மட்டுப்படுத்தி கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதும் கூட இந்த வாக்கிங் தான். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, என்ன சார் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறீங்களா, வாக்கிங் போகிறீங்களா அப்படின்னே யாரும் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா குழந்தையிலிருந்து இறக்கும் தருவாயில் வரை தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பது என்பது எல்லா உயிரினங்களினுடைய இயல்பு, எஸ்பெஷலி மனிதர்களினுடைய இயல்பான ஒரு விஷயமாக அது இருக்கணும். நாம் தான் விட்டுட்டோம். நம்ம தாத்தா 10 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வந்தார். நம்ம அப்பா 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நடந்துட்டு வந்தார். எது வேலைக்கே கூட. அப்புறம் சைக்கிள் அப்படின்னு வந்துச்சு, சைக்கிளில் போயிட்டு வந்தார். எனக்கே தெரிஞ்சு எங்கள் அப்பா சைக்கிளில் போயிட்டு போயிட்டு வந்தார். இப்போ நாம் தெருமுனையில் இருக்கிற ஒரு கடைக்கு நடந்து போயிட்டு வந்தால் எதிரில் வரவர் உடனே கேட்குறார், என்ன சார் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டிங்களா, கேர் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னன்னு ஒன்றும் புரியல. நடக்கலைன்னா அவர் ஒன்றும் நடக்கிறதே இல்லைங்கிறாங்க, நடந்தால் ரொம்பவும் கேர் எடுத்துக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. பக்கத்தில் இருக்கிறதுக்கு சைக்கிளில் போனால் அதுக்கும் கேலி பேசுகிறாங்க. சரி, இதெல்லாம் வேண்டாம், நம்ம ஹெல்த்தை நம்ம பார்க்கணுன்னா நடக்கணுங்க. ஏன் நடக்கிறத பற்றி தமிழில் ஒரு பழமொழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிறீங்களா? அருமையான ஒரு பழமொழி இருக்குது பாருங்கள். நடந்தால் நாடும் உறவு, படுத்தால் பாயும் பகை. உங்களுக்கு இந்த பிரபஞ்சமே உறவு கொள்ளணும், பிரபஞ்சத்தோட நெருக்கமான தொடர்பு ஏற்படணும், இந்த உலகத்தில் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கணுன்னா டூ வீலர்லேயோ கார்லேயோ போனால் அவ்வளோ சீக்கிரம் பார்த்துட முடியாது. இதுவே நடந்து போனால் இந்த உலகம் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த உலகத்தில் அப்படிங்கிறத அப்படியே இயல்பாக பார்க்க முடியும். அதனால் நடந்தால் நாடும் உறவு, படுத்தால் பாயும் பகை. அவ்வளோதான் வியாதி. பாய்க்கே உங்களை பிடிக்காது, அந்த அளவுக்கு வெறுப்பாயிடும். ஆக நடப்பது என்பது இயல்பாக நிகழ வேண்டிய ஒன்று. இது பயிற்சியாக மேற்கொள்வது என்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இருந்தாலும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள் என்றுதான் மீண்டும் சொல்ல வேண்டியிருக்கிறது. நன்றி.